எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பொறாம அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதலமைச்சர் வந்து ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. பாரத பிரதமர் உலகின் விஸ்வகுரு அவர் என்ன சாதிச்சிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னா, வெறும் 7 நாடுகள்ல வந்து நம்ம வந்து எவ்வளவு டிரான்சாக்சன் பண்ணிருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இது இந்த காண்டு பொறுக்க மாட்டாம தான் இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்து நம் நாட்டு மேல 50% வரியை விதிச்சு தன் நாட்டு மக்களுக்கு தான் வந்து பெரிய இழப்பை வந்து அவர் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப வந்து சிங்கப்பூர் வந்து இதுல ரொம்ப ஓப்பனாவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. எப்படின்னா, இதே அளவுல வந்து நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி, ஏன்னா இப்ப ஒவ்வொரு மாசமுமே வந்து நம்மளுடைய எக்கானமி ரேட் வந்து அந்த டேட்டா வந்து கூடிக்கிட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட 9-10 நாட்களாக துப்புரவு பணியாளர்கள் அவங்களுடைய வேலைகளை விட்டுட்டு பிள்ளைகளை விட்டுட்டு ராத்திரி பகலா போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் இன்னைக்கு வரைக்கும் அந்த துறை அமைச்சர் நேரு அவர்கள் போய் சந்திக்கவே இல்லை. அமெரிக்காவின் பாதுகாப்பு நிபுணர் ஜான் ஸ்பென்சர் அவர்கள் வந்து பிரைவேட் சேனலுக்கு ஒண்ணு இப்ப சமீபத்துல பேட்டி கொடுத்திருக்காரு. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பிரதமர் மோடி சாதிக்காததை, 28 மாநிலத்தின் முதலமைச்சர் சாதிக்காததை நான் சாதிச்சுட்டேன், அதனாலதான் வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பொறாம, குறிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பொறாம அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதலமைச்சர் வந்து ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. ஏன்னா இவர் என்ன சாதிச்சிருக்காருன்னு சொல்லி நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டு தான் வரோம். நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சி 4 வருடங்களுடைய ஆட்சி வந்து எந்த லட்சணத்துல போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியும். ஏன்னா பாதுகாப்பாகட்டும், சட்டம் ஒழுங்காகட்டும், போலீஸ்காரவங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து இழிவுபடுத்த முடியுமோ அவங்கள வெட்டி கொல்றதாகட்டும், ஒரு மரியாதை இல்லாத தன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தன்மை, இது எல்லாமே வந்து நம்ம டெய்லி ஒவ்வொரு விஷயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேத்து பார்த்தோம்னா இன்னொரு காமெடி, அதாவது வீடு தேடி வந்து ரேஷன் பொருட்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ எல்லாரும் அதை எல்லாரும் சொல்லி சிரிக்கிறாங்க. நம்ம போனாலே வந்து பொருட்கள் வந்து சரியா கிடைக்க மாட்டேங்குது. போய் ஒரு பொருள் இருந்தா ஒரு பொருள் இருக்காது, இந்த பொருள் வாங்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க. அப்படி இருந்துமே வந்து வீடு தேடி வந்து எப்படி வந்து பொருட்கள் கொடுப்பாங்க? சரி, அதை நம்ம பார்த்துருவோம். இதுக்கு தலைப்பு வந்து முதலமைச்சரின் தாயுமானவர், இல்லாட்டினா ஸ்டாலின் தான் அப்பா. ஏற்கனவே நமக்கு தெரியும் ஸ்டாலின் அப்பா, ஸ்டாலின் தாயுமானவர்னு வைக்கிறதை விட்டுட்டு இப்ப வந்து ஹைகோர்ட் வந்து அதாவது பேர்கள்ல நீங்க வைக்காதீங்க அப்படின்னு சொன்னதுனால முதலமைச்சர் அப்படிங்கிற திட்டத்தை இதை கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுடைய முதலமைச்சர் நிறைய சாதிச்சிருக்காரு, நம்ம அடுத்து பார்ப்போம். ஆனா நம்முடைய பாரத பிரதமர் உலகின் விஸ்வகுரு அவர் என்ன சாதிச்சிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னா, இம்பாசிபிள், கிட்டத்தட்ட 60 வருஷமா ஆட்சி செஞ்ச காங்கிரஸால செய்ய முடியாததை வந்து ஒரு 11 வருஷத்திலே வந்து ஒரு சாதாரண சாய்வாலா இந்த அளவுக்கு வந்து ஒரு நாட்டை முன்னேற்றத்துக்கு கொண்டு போனது மட்டும் இல்லாம உலக அளவுலயுமே வந்து ஆச்சரியப்பட வச்சிருக்காங்க. 2 விஷயம் வந்து இப்ப உலக அளவுல பேசப்பட்டு வருது. ஒன்று, ஆபரேஷன் சிந்தூர்ல நடந்த விஷயங்கள், அது வந்து மிகவும் ஆச்சரியமானது, அபூர்வமானது அப்படின்னு சொல்லி உலக அளவுல இருக்கும் பாதுகாப்பு நிபுணர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம் நம்ம பார்த்தோம்னா, நம்மளுடைய பண பரிவர்த்தனை UPI இருக்கு இல்லையா, நம்ம லோக்கல்ல வந்து ஜிபே, போன்பே அண்டு பேங்க் மூலயமா நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப இது வந்து சர்வதேச அளவுல கிட்டத்தட்ட வந்து வெறும் 7 நாடுகள்ல வந்து நம்ம வந்து எவ்வளவு டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னா மிகவும் ஆச்சரியமாக இருக்கு. கடந்த 4 மாசத்துல மட்டுமே வந்து 170 கோடி ரூபாய்க்கு வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அது வந்து 6 லட்சம் பரிவர்த்தனை, 6 லட்சம் டிரான்சாக்ஷனும் அமௌண்ட் அளவுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 170 கோடி சொல்லியிருக்காங்க. இது வந்து வெறும் லாஸ்ட் 4 மந்த்ஸ்ல மட்டும்தான் இந்த அமௌண்ட். இது வந்து வெளிநாடுகளுக்கு மட்டும்தான். எந்தெந்த நாடுன்னு சொல்லி பார்த்தோம்னா UAE, Nepal, Bhutan, Singapore, Mauritius and France. இப்ப ரஷ்யாட்டையும் இஸ்ரேல்ட்டையும் ஜெர்மன், ஜப்பான் இந்த நாடுகள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த மாசம் வந்து ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் வந்து இந்தியா வர்றாங்க. வரும்போது கண்டிப்பாக இதுக்கு நான் நமக்கு சொல்லவே வேண்டாம், ரஷ்யா வந்து நமக்கு ரொம்ப க்ளோஸ் நட்பு நாடு. இப்ப வந்து அவங்க வந்து நம்மகிட்ட வந்து நம்ம ருப்பியில தான் வந்து நம்ம கச்சா எண்ணெய்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அது வந்து நமக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இது இந்த காண்டு பொறுக்க மாட்டாம தான் இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்து நம் நாட்டு மேல 50% வரியை விதிச்சு தன் நாட்டு மக்களுக்கு தான் வந்து பெரிய இழப்பை வந்து அவர் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. இதனால வந்து நமக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லை. இப்ப சசி தரூர் அவர்கள் கூட நாங்க வந்து யூரோப் கண்ட்ரிஸ்ட வந்து நாங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், எங்க நாட்டு உள்நாட்டு உற்பத்தி வந்து மற்ற நாடுகளுக்கும் வந்து நாங்க ஏற்றுமதி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே அவர் சொல்லிட்டாரு. எதிர்கட்சியாக இருந்தாலும் அவர் வந்து நம் நாட்டு மேல வந்து இப்ப ரொம்ப ஒரு அட்டாச்மெண்டா இருக்காரு. ரொம்ப அது கேட்கும் போது நமக்கு எல்லாம் சந்தோஷமாக இருக்கு. இப்ப அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல வந்து நம்முடைய பாரத பிரதமர் வந்து மற்ற நாடுகளுக்கு போயிருந்தாங்க. நபீபியா, டொபாக்கோ, பெரு, சிலி இந்த நாடுகள் வந்து மிகவும் சின்ன நாடுகள். அந்த நாடுகள் வந்து நம்மளுடைய UPI வந்து எங்களுக்கு கொடுங்க, ஆனா அதற்குண்டான வசதி வாய்ப்புகள் அந்த நாட்டுல இல்லாததுனால சொந்தமாக டிஜிட்டல் கட்டமைப்பு இல்லாத நாடுகள் அவங்க இந்தியாட்ட கேட்கறாங்க, எங்களுக்கு டிஜிட்டல் கட்டமைப்பை நீங்க உருவாக்கி கொடுங்க, எங்க நாடும் உங்க நாடுடைய வர்த்தகத்திலையும் மற்ற எல்லா விஷயத்திலையும் வந்து நாங்க கைகோர்க்க நாங்க ரெடியா இருக்கிறோம், எங்களுக்கு வந்து நீங்க டிஜிட்டல் பேமெண்ட்டுக்காக எங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த நாடுகளுக்கு வந்து இப்ப நம்ம வந்து மற்ற அந்த டிஜிட்டல் பேமெண்ட் பண்றதுக்கு உண்டான எல்லா கட்டமைப்பு வசதிகளையும் இப்ப நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம மற்ற பெரிய நாடுகளான இப்ப இஸ்ரேல், இது மாதிரி இஸ்ரேல் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான நாடு. இப்ப வந்து சிங்கப்பூர் வந்து இதுல ரொம்ப ஓப்பனாவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, அங்க இருந்து வரும் பண பரிவர்த்தனைகள் வந்து அதிகமாக சிங்கப்பூர் அண்ட் UAEல நடக்குது. இதனால வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்கும் மக்களுக்கு வந்து டைம் சேவ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் இப்ப இந்த நபீபியா, டொபாக்கோ, சிலி, பெரு போன்ற நாடுகள் வந்து இந்தியாவிடம் வந்து உதவி கேட்டிருக்காங்க. நம்ம இந்திய கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அடுத்து அந்த நாடுமே வந்து நம்மகிட்ட பண பரிவர்த்தனை செய்யும் போது இன்னும் ரொம்ப ஈஸியா இருக்கும். பிரான்ஸ் அண்ட் ஜெர்மனி எல்லாம் பார்த்தோம்னா நமக்கும் அவங்களுக்கும் நிறைய பண பரிவர்த்தனைகள், பொருளாதாரத்துல வந்து நம்ம ரொம்ப அவங்ககிட்ட வந்து கனெக்டடா இருக்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய விஷயம். இது வந்து 2024-25 பார்த்தோம்னா 7.5 லட்சம் கோடிக்கு மேல டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அமௌண்ட்ல பார்த்தோம்னா 260 கோடி ரூபாய் பண பரிவர்த்தனை ஆயிருக்கு. இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, அந்த 7 நாட்டுல வேலை பார்க்குறவங்க கண்டிப்பா நம்ம அவங்க வீட்டுக்கு பணம் அனுப்பிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பேங்க்ல போய் வெயிட் பண்ணி நிக்கணும், இல்லாட்டி வந்து நம்ம பிரைவேட்டா இருக்கிற பேங்க்ல போய் நம்ம வந்து கமிஷன் கொடுத்துட்டு தான் வந்து வெஸ்டர்ன் யூனியன் மாதிரி இடத்துல போய் நம்ம பணம் கமிஷன் கொடுத்துட்டு தான் அந்த பணத்தை எடுக்க முடியும். பட் இப்ப டைரக்டா அந்த நாட்டுல இருந்து இப்ப இலங்கையில எல்லாம் நம்ம chinnappaganesan சார் இலங்கை போயிருந்தாங்க. அங்க வந்து UPI use பண்ணி எனக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும் மேடம், இங்க நம்ம செலவு பண்றது, நம்ம பணம் இருந்தா போதும், நம்ம அப்ப இங்க இருந்து டீ கடை எல்லா கடையிலுமே வந்து இங்கே அவைலபிளா இருக்கு, நம்ம நாடு மாதிரி ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப கிட்டத்தட்ட 260 கோடி ரூபாய் வந்து அந்த 4 மாசத்துல வந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. 2024-25 மட்டுமே வந்து நம்மளுடைய அமௌண்ட் 260 கோடி ரூபாய் ஒரு ஃபைனான்சியல் இயர்ல வந்து கூடியிருக்கு. 4 மாசத்துல 170 கோடி ரூபாய் டிரான்சாக்சன் ஆயிருக்கு. இந்த 4 மாசம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடந்த டைமா தான் இருக்கும். அந்த டைம்ல இங்க நமக்கு போர் நடந்துகிட்டு இருக்கு. பட் போரை வந்து யாருமே கருதல அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து இன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட் நம்மகிட்ட இருக்கு, நம்மளுடைய வெளியுறவு கொள்கைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுமே, எல்லா நாட்டு மக்களுமே நம்புறதுனால அமௌண்ட், அதாவது போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட 13 மடங்கு டிரான்சாக்சன் கூடி இருக்கு அப்படிங்கிறாங்க. அமௌண்ட்ல பார்த்தோம்னா 20 மடங்கு அமௌண்ட் வந்து டிரான்சாக்சன் அதிகமாக செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி போய்கிட்டு இருந்தா 26, அதாவது இந்த பைனான்சியல் இயர் முடியும் போது நம்மளுடைய பண பரிவர்த்தனை அமௌண்ட் மட்டுமே வந்து 510 கோடி ரூபாய்க்கு வருங்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு மட்டுமே. இப்பவே வந்து கிட்டத்தட்ட நமக்கு 260 கோடி ரூபாய் வந்திருக்கு. இதே அளவுல வந்து நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி, ஏன்னா இப்ப ஒவ்வொரு மாசமுமே வந்து நம்மளுடைய எக்கானமி ரேட் வந்து அந்த டேட்டா வந்து கூடிக்கிட்டு தான் இருக்கு. இதே மாதிரி போச்சுன்னா இந்த பைனான்சியல் இயர் முடியும் போது 508 to 510 கோடி ரூபாய் வந்து நமக்கு அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால இந்தியாவுக்கு வந்து பொருளாதாரம் வந்து கண்டிப்பாக வந்து முன்னேற்றம் தான் இருக்கும். இதை இந்த டேட்டாவை கொடுத்துருக்கிற வந்து நம்மளுடைய இணை நிதி அமைச்சர் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளிப்படையாகவே வந்து பாராளுமன்றத்தில் லோக்சபால வந்து தெரிவிச்சிருக்காங்க. இணை நிதியமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அவர்கள் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. இதே பைனான்சியல் இயர் போகும்போது இந்த டிரான்சாக்சன் வந்து 18 லட்சமாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18 லட்சம் டிரான்சாக்சன்ல கிட்டத்தட்ட 510 கோடி ரூபாய் பண பரிவர்த்தனை நடந்திருக்குங்கிறது கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல அமௌண்ட் தான். இதை பார்க்கும்போதுதான் வந்து இப்ப ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து எங்க வயித்த கலக்குது. என்னடா நம்ம 25% வரி விதிச்சோம், 50% வரி விதிச்சோம், எதையுமே இவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் பழைய இந்தியாவா? அப்படியே பயந்துகிட்டு போய் அவங்க காலடியில போய் நம்ம நின்றுட்டு நீங்க என்ன சொன்னாலும் நாங்க சரி தலைவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வர்றதுக்கு இன்னைக்கு நம்முடைய வெளியுறவு கொள்கைகளாகட்டும், நம் நாட்டு மக்களுக்கு எது சரியோ எது பயனோ அதை மட்டும்தான் நம்மளுடைய இன்னைக்கு இருக்கும் பாஜக கவர்மெண்ட் மோடி அரசாங்கம் வந்து செய்யுது. இதை வந்து மக்களுக்கு வந்து நல்லா வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு. எங்க இதெல்லாம் புரிஞ்சிருச்சுன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு மன மாற்றம் ஏற்பட்டுரும் அப்படிங்கறதுக்காகத்தான் இப்ப ராகுல் ஆகட்டும் நம்மளுடைய இன்னைக்கு ஆளும் கட்சி ஆகட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வாக்காளர்கள் நடக்கும் குளறுபடிகள்ல வந்து காங்கிரஸோடு டிஎம்கே வந்து தோளோட தோள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இங்க நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 9-10 நாட்களாக துப்புரவு பணியாளர்கள் அவங்களுடைய வேலைகளை விட்டுட்டு பிள்ளைகளை விட்டுட்டு ராத்திரி பகலா போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் இன்னைக்கு வரைக்கும் அந்த துறை அமைச்சர் நேரு அவர்கள் போய் சந்திக்கவே இல்லை. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நாங்க சந்திக்கலன்னு தெரியுமா உங்களுக்கு, நாங்க பேச்சுவார்த்தை நடத்தலன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி பேசியிருந்தா இந்நேரம் எல்லா மீடியாவிலையும் கொட்டு கொட்டி எல்லாருக்குமே வந்து வெளியே காட்டியிருப்பாங்களே. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரே நாள்ல எல்லாம் அவங்களுடைய பணிகளை வந்து நாங்க நிரந்தரம் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் பண்ண முடியாது? பண்ண முடியாட்டின்னா போக வேண்டியதுதானே. அடுத்து வர்ற கவர்மெண்ட் அவங்களுக்கு பணி நிரந்தரமா செஞ்சுட்டு போறாங்க. ஆனா நம்மளுடைய முதலமைச்சர் வந்து சொன்னதையை விட சொல்லாத வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உடனே வந்து எல்லா வாக்குறுதிகளையும் எங்களால நிறைவேற்ற முடியாது, நிதி பற்றாக்குறையாக இருக்கு, இருக்கும் நிதியை வச்சுதான் அடுத்து வந்து நாங்க என்னென்ன செயல் முடியும்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதிகள் ஒவ்வொன்னா வந்து நாங்க செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் சொல்றாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி நாங்க அடிச்சு கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதி புக்குல இருந்த எல்லாமே நாங்க நிறைவேற்றிட்டோம்னு ஒரு மினிஸ்டர் சொல்றாரு. 75% நாங்க நிறைவேற்றிட்டோம்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. இப்ப இவர் என்ன, நேரு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட பணம் இல்ல, வர்ற பணத்தை வச்சு நாங்க ஒவ்வொன்னாவது நாங்க செயல்படுத்திக்கிட்டு வருவோம். ஒரே நாள்ல துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கைகளையும் அவங்களுக்கு பணி நிரந்தரமும் எங்களால செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. கோயில்ல கொள்ளையடிக்கிற பணம், பாலுல கொள்ளையடிக்கிற பணம், சாராய கடத்துல வர்ற பணம், இவ்வளவு பணத்தை அந்த கனிம வள கொள்ளை அதுல வர்ற பணம், இந்த பணமெல்லாம் எங்க போகுது என்னன்னு தெரியல. ஆனா ஒரு சின்ன எக்ஸாம்பிள், மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி அவர்களுடைய கணவர் மட்டுமேவும் வரி ஏய்ப்பு, அதாவது அந்த திருமண மண்டபத்தை அழகா பெயிண்ட மாத்தி இந்த திருமண மண்டபம் என்னோடதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட நம்ம நினைச்சோம் ஏதோ ஒரு சில கோடிகள் இருக்குன்னு சொல்லி, ஆனா மத்திய போலீஸ் வந்து இன்னைக்கு அவரை தூக்கி இருக்கு. கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் சொல்றாங்க. இவங்க கணக்கே 200 கோடின்னா இன்னும் கணக்குல வராத எத்தனை கோடி ரூபாயை வந்து இவங்க கொள்ளையடிச்சு வச்சிருப்பாங்க. சாதாரண கவுன்சிலர் ஒரு என்ன சொல், சாதாரண கவுன்சிலர் ஆகட்டும், அவங்க டிபார்ட்மெண்ட்ல அவங்க அதாவது டிஎம்கேக்கு கீழே வர்ற எல்லாருமே பார்த்தோம்னா அந்த கொள்ளையடிக்கிறதுல மட்டும் கரெக்டா தெளிவாக இருக்கிறாங்க. இப்ப இந்த 200 கோடி ரூபாய் வந்து எப்படி இவங்ககிட்ட வசூல் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா நம்மளுக்கும் காவல்துறைக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லாம கொண்டு வந்துட்டு எங்க இருந்தோ வந்து இவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சொன்னது பார்த்தோம்னா இப்ப 4 மாதங்கள்ல இவ்வளவு அமௌண்ட்டை வந்து ஒரு பண பரிவர்த்தனையில மட்டுமே நமக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து சாதனையா இல்ல இங்க இருக்கும் ஒரு மேயருடைய கணவர், ஒரு கவுன்சிலருடைய கணவர், ஒரு வார்டு மெம்பருடைய கணவர்கள் இவங்க அடிச்ச கொள்கை கொள்ளை பணம் இருக்கு இல்லையா, அது சாதனையா? அதை யாருமே சாதிக்காததை நான் சாதிச்சேன்னு சொல்லி இன்னைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் சொல்றாரு இல்லையா, இதெல்லாம் அவர்கிட்ட எடுத்து காமிக்கணும். ஆனா அவர் பாவம் இருக்கிறத ஒரு 4 வரையும் பார்த்து 40 தடவை பார்த்து படிக்கிறவர்கிட்ட இவ்வளவு டேட்டாஸ் எல்லாம் சொன்னா கண்டிப்பாக அவருக்கு மயக்கம் தான் வரும். ஆண்டவர் புண்ணியத்துல அவர் கைகால் சோத்தோட இன்னும் நல்லா இருக்கணும். அடுத்த நியூஸ் பார்த்தோம்னா, அமெரிக்காவின் பாதுகாப்பு நிபுணர் ஜான் ஸ்பென்சர் அவர்கள் வந்து பிரைவேட் சேனலுக்கு ஒண்ணு இப்ப சமீபத்துல பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஆபரேஷன் சிந்தூர் நடந்ததை பார்க்கும்போது ஆச்சரியமாகவும் இருக்கு, அதாவது ஒரு த்ரில்லா இருக்கு, இது வந்து ரொம்ப அபூர்வமான நிகழ்வு அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காங்க. அது அவர் என்ன சொல்றாங்கன்னா, 2 பெண்கள், அதாவது அந்த ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும் போது கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டருக்கு அப்பால் வரக்கூடிய பாகிஸ்தானுடைய ட்ரோன்களையும் ஏவுகணையும் இந்தியா வந்து தடுத்து நிறுத்தியிருக்கு. இது வந்து உலக வரலாற்றுல இது வரைக்கும் நடக்கலன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்றாரு அவர். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. ஒரு அமெரிக்காவுல இருக்கும் ஒரு பாதுகாப்பு நிபுணர் ஒரு ஓப்பனா வந்து நம் நாட்டை வந்து கௌரவப்படுத்தி பேசுறாரு, ஒரு பாராட்டுறாரு. இங்க இருக்கும் இராணுவத்திற்கும் இங்க இருக்கும் அரசியல் தலைமைக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு, நல்ல கனெக்டடா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய இராணுவம் எப்பயுமே வந்து நாட்டுக்காகவும் நம் மக்களை பாதுகாக்கவும் தான் இருக்கும். மற்ற நாடுகள் மாதிரி இல்லை நம் நாடு. இப்ப பாகிஸ்தான்லாம் பார்த்தோம்னா அந்த இராணுவம் வந்து அந்த மக்களை வந்து அடக்குமுறை பண்றதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர, நான் நம் நாட்டுல இருக்கும் இராணுவம் வந்து நம் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களை பாதுகாக்கவும் தான் இருக்கு. அதுக்கு வந்து அவர் ஜான் ஸ்பென்சர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இராணுவத்திற்கும் அரசியல் தலைமையாக இருக்கும் இன்னைக்கு இருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு நல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கு. அதனாலதான் வந்து இவங்களால வந்து இந்த அளவுக்கு செயல்பட முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம தரைவழி, வான்வழி, கடல்வழி இது மூன்றுமே வந்து ஒரே நேர்கோட்டுல செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா சொல்றாரு. அவர் பேசும்போது நமக்கு கேட்கும் போது ஒரு மாதிரி பெருமையாக இருக்கு. அமெரிக்காவை இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் நம்ம மீது 50% வரி விதிச்சிருக்காங்க. அந்த சமயத்துல பார்த்தோம்னா அங்க இருக்கும் வேர்ல்டு பேங்க், அங்க இருக்கும் வேர்ல்டு பேங்க் ஆகட்டும், IMF ஆகட்டும், நம்மளை வந்து இங்க இருக்கும் பொருளாதாரம் வந்து இன்னும் மேலதான் போகும்னு சொல்றாங்க. அங்க இருக்கும் ஒரு பாதுகாப்பு நிபுணர் வந்து நம் இந்தியாவை வந்து பெருமைப்படுத்தி பேசுறாங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல நடந்தது வந்து உலக வரலாற்றுல இது வரைக்கும் நடக்கல, ஒரு ஏவுகணை கூட இந்தியாவின் எல்லையை தொடல அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கும் ராகுல் காந்தி என்ன சொன்னாங்க, 5 விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு, எத்தனை விமானங்கள் காணா போச்சுன்னு சொல்லுங்க, எத்தனை விமானங்களை பாகிஸ்தான் அடிச்சுட்டு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே அடிச்சுட்டு போகுது, இன்னும் நம்ம நாள் வாங்கத்தானே செய்வோம். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா பாகிஸ்தானில் வந்த ஏவுகணைகளை வந்து நம்ம அடிச்சு வீழ்த்தினதுனால மற்ற நாடுகள் வந்து ஸ்வீடன், பெல்ஜியம் போன்ற நாடுகள் அமெரிக்காவிட்ட போட்டிருந்த ஒப்பந்தம், அதாவது அவங்க இந்த F-35 வாங்க இருந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க.
அவங்களுக்கெல்லாம் இதுல ரொம்ப அசிங்கமாகவும் கேவலமாகவும் போச்சு. ஆனா எனக்கு இந்த S-400 ஆகட்டும், இதே சமயத்துல பார்த்தோம்னா நம்மளுடைய DRDO தலைவர் வந்து சமீர் சௌத்ரி அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர்ல நிறைய தொழில்நுட்பம் வந்து இந்தியாவின் தொழில்நுட்பம், உள்நாட்டு தயாரிப்புகள், அந்த தயாரிப்புகள்ல நடந்த அந்த ஃபாஸ்டஸ்ட் ஒரு மூமெண்ட் இருக்கு இல்லையா, இதை பார்த்து உலக அளவுல வந்து வியந்தாங்கன்னு சொந்த நேரத்துலதான் இவரும் பேசியிருக்காரு. யாரு? ஜான் ஸ்பென்சர் அவர்களும் பேசியிருக்காங்க. இதனுடைய தொடக்கம் வந்து உலக நாடுகளை வந்து ரொம்ப ஆச்சரியப்பட வச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகுதான் நம்மளுடைய ராணுவ தளவாடங்களுடைய ஏற்றுமதி 45,000 கோடியாக இருந்தது. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடியை தாண்டி இருக்கு. கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா நம்ம நிறைய ராணுவ தளவாடங்கள் இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பட் இன்னைக்கு வந்து நம்ம ஏற்றுமதி செய்யற அளவு வந்தது மட்டும் இல்லாம லட்சம் கோடியை தாண்டுது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இப்ப வந்து 40 வருஷத்துக்கு வந்து நம்மகிட்ட ஆர்டர் கையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த விதமான ஒரு முன்னேற்றம், ஒரு பொருளாதார வளர்ச்சி ஆகட்டும், மற்ற நாடுகள் மத்தியில நம்ம நாட்டு மேல இருக்கிற ஒரு நம்பிக்கை ஆகட்டும். இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, இப்ப வந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துகிட்டு இருக்கு. நான் வந்து போரை நிப்பாட்டுவேன் போரை நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. அதாவது சொல்லுவாங்களே, வாய் மட்டும்தான் அசைது, வேலை நடக்க மாட்டேங்குது. அதே மாதிரி ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? கண்டிப்பாக இது மோடியால் மட்டும்தான் முடியும். மோடிட்ட வந்து பேசியிருக்காரு, போன் பண்ணி பேசியிருக்காரு. அதை வந்து போன்ல பேசினதை அவர் ட்விட்டர் ஹேண்டில் பக்கத்துல ஓப்பனா சொல்லியிருக்காங்க. நான் வந்து பாரத பிரதமர்கிட்ட மோடிட்ட பேசியிருக்கேன், இப்படி வந்து போர் வந்து ரொம்ப நாளா கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு, இதை வந்து ஸ்டாப் பண்றதுக்கு நீங்க ரஷ்யாட்ட வந்து பேசுங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு நம் பாரத பிரதமர் கண்டிப்பாக வந்து இது வந்து அடிக்கடி சொல்றதா, இது வந்து போருக்கான காலம் இல்லை அப்படின்னு அடிக்கடி எல்லா நாட்டுக்குமே போய் நம் பாரத பிரதமர் பேசுறாங்க. அதே மாதிரி வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக ஒரு வாக்குறுதி கொடுத்ததாக வந்து அவரு ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு நாட்டிற்கான வளர்ச்சி. ஒரு நாட்டினுடைய தலைவன் எப்படி இருக்கானோ அதை வச்சுதான் அந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்குமே பெருமையாக இருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய ராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி ஆகுறது மட்டும் இல்லாம அது நமக்கு பொருளாதாரமாகட்டும், இந்தியாவை பார்த்து இந்தியாவே வந்து அமெரிக்காவுக்கு விளக்கமா தட்டி கொடுத்துருக்கு, நம்மளும் எதுக்கு இவன்ட்ட வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மற்ற நாடுகள். இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா, நம்ம நிறைய ராணுவ தளவாடங்கள் வந்து அமெரிக்காட்ட வந்து பர்ச்சேஸ் பண்றோம். அதுல இப்ப பார்த்தோம்னா 50% வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. ஏன்னா ஒண்ணு அந்த நாட்டின் மேல நம்பகத்தன்மை இல்லை, இன்னொன்னு பொருட்கள் வந்து தரமற்றவையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுமே வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வந்து கரெக்டா பொருந்தது. ஏன்னா நண்பன் சொல்லி மோடி என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொன்னாலுமே வந்து 50% வரியை விதிச்சிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து நமக்கு செட் ஆகல அப்படிங்கிற காரணத்தை வச்சு 50% ராணுவ தளவாடங்களை இந்தியா திருப்பி அனுப்பிச்சிருச்சு. இது வந்து அந்த நாட்டுக்கு ரொம்ப அசிங்கம், அந்த கவர்மெண்ட்டுக்கு அசிங்கம்.
அங்க இருக்கும் அந்த தொழில்நுட்பத்தை செய்து கொடுத்த அந்த ராணுவ கருவிகளை செய்து கொடுத்த நிறுவனங்கள் ட்ரம்ப்ட போய் பேசியிருக்காங்க. இப்படி இந்தியா வந்து எங்கிட்ட வாங்கின பொருட்களை திரும்ப கொடுத்துட்டாங்க, என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் நின்றுருக்காங்க. இது அந்த நாட்டு மக்களுக்குமே வந்து ட்ரம்ப் மேல ஒரு அதிருப்தி ஆயிருக்கு.